வணக்கமுங்க. ஈரோடு மாவட்டம் எழுமாத்தூர் ஒழுங்குமுறை விற்பனை கூடத்தில் இருக்கிறோமுங்க. திங்கக்கிழமை திங்கக்கிழமை தேங்காய் பருப்பு ஏலமுங்க. இன்றைக்கி தேங்காய் பருப்பு ஏலத்தை நம்ம வீடியோ ஷூட் பண்ணுறக்காக வந்திருக்கிறோமுங்க. இன்றைக்கி தேங்காய் பருப்பு வந்து அதிகபட்ச விலையான, குறைந்தபட்ச விலையான, சராசரி விலைன்னு பார்க்க போகிறோம். தொடர்ந்து தேங்காயும் சரி தேங்காய் பருப்பும் சரி விலையேறிக்கிட்டு இருக்குதுங்க. இன்றைக்கி மார்க்கெட் நிலவரம் என்ன அப்படின்னு சொல்லி பார்க்க போகிறோம். வாங்க தேங்காய் பருப்பு ஒவ்வொரு மூட்டையும் நம்ம போய் பார்த்துட்டு வரலாமுங்க. இந்த தேங்காய் பருப்பு பார்த்தீங்கன்னா நம்ம ஈரோடு மாவட்டம் எழுமாத்தூர் ஒழுங்குமுறை விற்பனை கூடத்தில் எடுத்ததுங்க. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா பருப்பெல்லாம் கொண்டாந்து மழையில் நனையாமல் வெயிலையும் நனையாமல் குடோன் வசதி இருக்குதுங்க. கிட்டத்தட்ட ஞாயிற்றுக்கிழமை கொண்டாந்து விவசாயிகளை வச்சிடுறாங்க. அப்புறம் திங்கக்கிழமை ஆஸ் யூசுவலாக வியாபாரிகள் வந்து ரேட் எழுதுனதுக்கப்புறம் மத்தியானத்துக்கு மேலே விலையை அறிவிக்கிறாங்க. இன்றைக்கி நாம் வந்து விஷுவல் வந்து இது எழுமாத்தூர் எடுத்ததுங்க. ஆனால் இன்றைக்கி நம்ம ரெண்டு விலை நிலவரம் பார்க்க போகிறோங்க. ஒன்று ஈரோடு மாவட்டம் எழுமாத்தூர் ஒழுங்குமுறை விற்பனை கூடத்தில் நடந்த ஏலத்தோட விவரம் விலை நிலவரம் பார்க்க போகிறோங்க. ரெண்டாவது இதே ஈரோடு மாவட்டமுங்க கொடுமுடியில் நடந்த தேங்காய் பருப்புடைய விலை நிலவரம் பார்க்க போகிறோங்க. அதனால நாம் என்னென்னா ஸ்கிப் பண்ணால் முழு வீடியோவும் பாருங்கள். அப்படின்னா தான் நம்ம ஒவ்வொரு ஊருக்கு என்னென்ன ரேட் சொல்கிறோம், என்னென்ன ரேட் டிஃப்ரெண்ட் வருது அப்படிங்கிற முழு தகவலும் பாருங்க. நிறையா பேர் பார்க்குறீங்க நம்ம யூடியூப் சேனலை, சப்ஸ்கிரைப் பண்ண மட்டும் மறந்துடுறீங்க. சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி அந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. வீடியோ கீழே பார்த்துட்டு இருக்க வீடியோவை லைக் பண்ணுங்கள். ஃபேஸ்புக்கில் போய் பார்த்துட்டு இருக்கிற எத்தனையோ பேர் பார்க்குறீங்க. ஒரு லைக் பண்ணி ஒரு ஷேர் பண்ணிங்கன்னா பல்லாயிரக்கணக்கான விவசாயிகளுக்கு இந்த வீடியோ போய் சேருங்க. அதனால் மறக்காமல் ஃபேஸ்புக் பேஜில் பார்த்தீங்கன்னா ஷேர் பண்ணிடுங்க. இன்ஸ்டாவில் பார்த்தீங்கன்னாலும் லைக் பண்ணி ஷேர் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாமுங்க. 30/6/2025 அன்னைக்குங்க எழுமாத்தூர் ஒழுங்குமுறை விற்பனை கூடத்தை ஃபஸ்ட்டு பார்த்துடலாமுங்க. மொத்தம் பார்த்தீங்கன்னா 1550 மூட்டைகளை விவசாயிகள் வந்து பருப்பு கொண்டு வந்திருக்கிறாங்க. இதில் முதல் தர பருப்புன்னு பார்த்தீங்கன்னா அதிகபட்ச விலைங்க 263 ரூபா 90 காசுங்க கிலோ ஒன்றுக்குங்க. குறைந்தபட்ச விலைன்னு பார்த்தீங்கன்னா 255 ரூபா 39 காசுக்கு போயிருக்குதுங்க. சராசரி விலை 261 ரூபா 79 பைசாங்க. இது வந்து இது வரைக்கும் நம்ம சொன்னது முதல் தர பருப்புங்க. இப்போ நம்ம ரெண்டாம் தர பருப்பு பார்க்கலாமுங்க. இரண்டாம் தர பருப்பு வந்து பார்த்தீங்கன்னா வந்து அதிகபட்ச விலை கிலோ ஒன்றுக்கு 252 ரூபா 99 காசுங்க. குறைந்தபட்ச விலை 189 ரூபா 99 காசுங்க. சராசரி விலைன்னு பார்த்தீங்கன்னா 251 ரூபா 99 காசுக்கு விலை போயிருக்குதுங்க. இது எழுமாத்தூர் ஒழுங்குமுறை விற்பனை கூடத்தில். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் தொடர்ந்து பார்த்துக்கிட்டே வாங்க. நம்ம கொடுமுடி ஒழுங்குமுறை விற்பனை கூடத்தில் இதே 30/6/2025 அன்னைக்கு என்ன ரேட்டுக்கு போச்சு அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாமுங்க. இதுக்கு அதுக்கு வித்தியாசம் இருக்கா? இந்த ஒழுங்குமுறை விற்பனை கூடத்தில் அந்த ஒழுங்குமுறை விற்பனை கூடத்தில் நடந்த ஏலத்தில் இன்னைக்கு இதுக்கு வித்தியாசம் இருக்கா? அப்படி இருந்தால் எவ்வளோ வித்தியாசம் வருது அப்படிங்கிற நீங்கள் ஸ்கிப் பண்ணால் முழு வீடியோவும் பார்க்கும்போது நாம் தெரிஞ்சுக்கலாம். வாங்க தொடர்ந்து வீடியோ பார்க்கலாமுங்க. இப்போ நம்ம தேங்காய் பருப்பு பார்த்தீங்கன்னா வார வாரம் வந்து பார்த்தீங்கன்னா திங்கக்கிழமை திங்கக்கிழமை நடக்குதுங்க. ஆனால் இவங்க தேங்காய் பருப்பு கொண்டு வரதுன்னா பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து ஞாயிற்றுக்கிழமையே கொண்டு வர சொல்லிடுறாங்க. ஏன்னா குட்டி அலோன் அப்படிங்கிறக்காக ஞாயிற்றுக்கிழமையே கொண்டு வர சொல்லிடுறாங்க. விவசாயிகளும் பார்த்தீங்கன்னா ஞாயிற்றுக்கிழமை காலையில் 9 மணிலேருந்து சாயந்தரம் ஒரு 5 மணிக்குள்ள தேங்காய் பருப்பு கொண்டு வந்துடுறாங்க. நம்ம தேங்காய் பருப்பு கொண்டு வரும்போது பார்த்தீங்கன்னா பேங்க் புக்கு பாஸ்புக் ஜெராக்ஸுங்க, ஒரு ஜெராக்ஸு, ஆதார் ஜெராக்ஸுங்க, bank book xerox, Aadhaar xerox, phone நம்பருங்க எழுதி கொண்டு வந்து கொடுக்க சொல்லிடுறாங்க.
ஆனால் என்ன அப்படின்னா பருப்பு கொண்டாடும் போது மட்டும் கம்பல்சரி ஞாயிற்றுக்கிழமையே கொண்டாந்து விடணும், திங்கக்கிழமை மார்க்கெட்டுங்க. எழுமாத்தூர் ஈரோடு மாவட்டம் எழுமாத்தூர் ஒழுங்குமுறை விற்பனை கூட பார்த்திங்கன்னா தேங்காய் பருப்பு தேங்காய் 2 நாளுமே நடக்குதுங்க. தேங்காய் உங்களுக்கு எல்லாமே தெரியுங்க. ஞாயிற்றுக்கிழமை ஞாயிற்றுக்கிழமை நம்ம தொடர்ந்து தேங்காய் விலை நிலவரம் பதிவு பண்ணுறோமுங்க. நேற்று பார்த்திங்கன்னா தேங்காய் வந்து 28ஆம் தேதி அன்றைக்கி பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட 1,40,000 காய் வந்திருந்ததுங்க. நம்ம விலை நிலவரம் பதிவு பண்ணியிருக்கிறோம். நீங்கள் இந்த தேங்காய் விலை நிலவரம் தெரிஞ்சுக்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா இந்த வீடியோ போட்டு அந்த தேங்காய் வீடியோவும் போய் பாருங்கள். என்ன எப்படி காயெல்லாம் எப்படி கொண்டு வந்திருக்கிறாங்க, காயோட சைஸ் என்ன, ஒவ்வொரு குட்டம் காய் சைஸ் என்ன, அந்த காய் வந்து ஒரு கிலோ காய் என்ன ரேட்டுக்கு போயிருக்குது அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு ஒரு நல்ல ஐடியா வருங்க. பருப்பு பாருங்கள். இப்போ நம்ம பார்த்துட்டு இது ஃபுல்லாகவே ஃபஸ்ட் குவாலிட்டி பருப்புங்க. ஃபஸ்ட் குவாலிட்டி முதல் தர பருப்பு. செகண்ட் குவாலிட்டி பார்க்க போகிறோமுங்க. ஃபஸ்ட் இங்கே வந்து என்ன பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட் குவாலிட்டி செகண்ட் குவாலிட்டி பிரித்து வச்சிடறாங்க, குடோன்லேயும் பிரித்து வச்சிடறாங்க. இப்போ நம்ம ஞாயிற்றுக்கிழமை கொண்டு வந்தோம்னாலும் பார்த்தீங்கன்னா இப்போ வந்து ஃபுல்லாக குடோன் இருக்கிறனால பருப்பு பாதுகாப்பாகவும் இருக்குங்கிறாங்க, மழையிலும் நனையாது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதனால் மேக்ஸிமம் எங்கேயுமே தேங்காய் பருப்பு பார்த்தீங்கன்னா நீங்கள் பெருந்துறையாக இருந்தாலும் கூட ஒரு நாள் முன்னாடி கொண்டு வர சொல்கிறாங்க. இங்கே திங்கக்கிழமை டெண்டருக்கு கம்பல்சரி ஞாயிற்றுக்கிழமையும் நம்ம தேங்காய் பருப்பு கொண்டு வந்துடணுங்க.
அதுதான் ஒரு அந்த கேப்பு அதான் டவுட்டாக இருக்குது.
இப்போ தேங்காய் பருப்பு பார்த்தீங்கன்னா நம்ம ஒவ்வொரு மூட்டையை பார்த்துட்டு போகும்போது முதல்ல சொல்கிற மாதிரி தானுங்க, உங்களுக்கு ஒரு நல்ல ஐடியா வரும். நம்ம தேங்காய் பருப்பு இருக்குது இப்படி கொண்டு போகலான்னு. இதுலேயும் பார்த்தீங்கன்னா நம்ம எழுமாத்தூர் ஒழுங்குமுறை விற்பனை கூடத்தில் ஃபஸ்ட் குவாலிட்டி தனியாக, செகண்ட் குவாலிட்டி தனியாக குடோனில் மாற்றி மாற்றி வச்சிருக்காங்க. இப்போ நம்ம வந்து ஃபஸ்ட் குவாலிட்டி எல்லாம் பார்த்துட்டு வந்தோம்ங்க. ஒவ்வொரு பருப்பு எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லி ஃபஸ்ட் குவாலிட்டி எல்லாம் பார்த்துட்டு வந்தோம்ங்க. இப்போ நம்ம செகண்ட் குவாலிட்டி பார்க்க போகிறோங்க. என்ன பருப்பு பார்க்கும்போது உங்களுக்கு ஒரு நல்ல ஐடியா வருங்க. ஆஸ் யூஸ்வலாக பருப்பு தேங்காய் உடச்சி பருப்பு வச்சு பருப்பு விற்கிற எல்லாத்துக்குமே வந்து உங்களுக்கு தெரியுங்க. இருந்தாலும் சொல்லி ஒரு இப்போ தகவலுக்காக நம்ம வந்து ஒவ்வொரு மூட்டையை போய் பருப்பு எடுத்து பார்த்து நம்ம வந்து பார்த்துட்டு ஒவ்வொரு மூட்டையை பருப்பு எடுத்து நம்ம வந்து காமிச்சிட்டு வர்றோமுங்க. இதில் முதலே சொல்ல மாதிரி தானுங்க, எழுமாத்தூரில் தான் நம்ம எடுத்துகிட்டு இருக்கிறோமுங்க. இது இரண்டாம் தர பருப்பு, அது தனியாக குடோனில் வச்சிடுறாங்க. இப்போ இரண்டாம் தரம் குடோன்லேயும் இந்த மாதிரி பருப்பு இருக்குதுங்க. அதுலேயும் பார்த்தீங்கன்னா கோடாலி வீட்டுன்னு சொல்லக்கூடிய நல்ல பியூராக அன்சல்பர் சல்பர் கலக்காமல் பியூராக இருக்கிற தேங்காய் பருப்பும் இருக்குதுங்க, வச்சுருக்கிறாங்க. நாம் இதில் ஒவ்வொரு பருப்பாக பார்க்கலாமுங்க. நமக்கு மூட்டை பார்க்கும்போது ஒரு நல்ல ஐடியா வருங்க. இப்போ மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா 10 மூட்டைக்கு ஒரு மூட்டை கீழே கொட்டிடுறாங்க. 10 மூட்டை 12 மூட்டை கொண்டு வந்துருக்கிறோம்னா ஒரு மூட்டை வந்து வியாபாரி பார்க்கணுங்கிறக்காக இந்த மாதிரி கீழே கொட்டி வச்சிடுறாங்க பருப்பிங்க. மற்ற பருப்பெல்லாம் பார்த்திங்கன்னா சாக்கில் அப்படியே ஓப்பன் பண்ணி வச்சிடுறாங்க. வியாபாரி வந்து தேங்காய் பருப்பு எடுத்து பார்த்து அந்த தரத்தை பார்த்து அந்த தரத்துக்கு தகுந்த மாதிரி விலை எழுதுவாங்க. இது ஃபுல்லாகவே இந்த குடோன் ஃபுல்லாகவே பார்த்திங்கன்னா இரண்டாம் தர பருப்புங்க.
மேக்ஸிமம் பாருங்க, நம்ம திங்கக்கிழமை திங்கக்கிழமை நம்ம தவறாமல் வந்து நம்ம வந்து எழுமாத்தூர் ஒழுங்குமுறை விற்பனை கூட பதிவு பண்ணிட்டு இருக்கிறோங்க. ஞாயிற்றுக்கிழமை நேற்று பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேனுங்க. தேங்காய் வந்து என்ன ரேட்டுக்கு போயிருக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். நல்ல ரேட்டுங்க நேற்று தேங்காய் நல்ல ரேட்டுங்க. அது ஒரு ஃபுல் வீடியோவை நான் பதிவு பண்ணியிருக்கேன். 29/6/2025 ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு ஒழுங்குமுறை விற்பனை கூட எழுமாத்தூர்லிங்க கிட்டத்தட்ட 1,40,000 தேங்காய் வந்திருந்ததுங்க. தேங்காய் என்ன ரேட்டு, அதிகபட்ச ரேட்டு, குறைந்தபட்ச ரேட்டுன்னு எல்லாமே விவரம் பதிவு பண்ணியிருக்கிறோம். நீங்கள் தேங்காய் பருப்பு இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கிறீங்க, நிச்சயமாக நீங்கள் தேங்காய் என்ன ரேட்டுக்கு போகுதுன்னு தெரிஞ்சுக்கோன்னு ஆசைப்படுவீங்க. நிச்சயமாக அந்த வீடியோ போய் பாருங்கள். அண்ணா வணக்கங்க.
அண்ணா வணக்கம். வணக்கங்க.
நம்ம பேருங்க?
அண்ணா என் பேர் ராம்குமாருங்க.
சரிங்க.
நம்ம ஸ்ரீ பகவான் குரூப்ஸ்னு சொல்லுவாங்க.
சரிங்கண்ணா.
கமிட்டி எல்லாத்துலேயும் பகவான் சொல்லி சரிங்க. நாங்கள் ஆமாம், நாங்கள் செகண்ட்ஸ் வாங்கி போய் க்ரஷ் பண்ணுவோங்க.
நம்ம தேங்காய் பருப்பு வாங்கிட்டு போய் ஆட்டுறோங்களா? சரிங்க.
சூழ்நிலை பொறுத்துங்க. இந்த காலகட்டத்துக்கு க்ரஷ் பண்ணுறத விட ட்ரேடிங் பண்ணால், ஏன்னா ஏறிக்கிட்டே இருக்குதுங்களா, டக்கு டக்குன்னு கை மாற்றிட்டு போயிட்டே இருக்கலாங்க.
சரிங்க. சரி சரிங்க.
சூழ்நிலை பொறுத்து நாங்கள் பண்ணுவோங்க. க்ரஷிங் பண்ணுவோங்க. மேக்ஸிமம் க்ரஷிங் தான்.
சரி
30-40 வருஷமாக அனுபவம், அப்பா காலத்துலேருந்து அனுபவங்க.
சரிங்கண்ணா.
நானும் கார்பரேட் ஐடியில் ஒர்க் பண்ணிட்டு இருந்தேங்க. குவிட் பண்ணிட்டு பிஸ்னஸ்க்கே வந்துட்டோங்க.
சூப்பர். சரி, தேங்காய் பருப்பு பார்க்கலாங்களா?
ஆ பார்க்கலாம்,
பார்க்கலாம் வாங்க. சொல்லுங்களேன். இப்போ நம்ம தேங்காய் பருப்பு ரெகுலராக நம்ம மார்க்கெட் நிலவரம் போடுறோம்.
கண்டிப்பாங்க.
ஒரு பருப்பு ஃபார் எக்ஸாம்பிள் வந்து இப்போ சேம் குவாலிட்டி தானுங்க இதெல்லாம்.
ஆமாம், இதெல்லாம் செகண்ட் குவாலிட்டி.
இதில் இப்போ இந்த பருப்பு பார்ப்போம்.
ஆனால் இது வந்து பார்த்தீங்கன்னா இது பேர் கோடாலி வெட்டுங்க.
பருப்பு காட்டுங்க. கோடாலி வெட்டு.
கோடாலி வெட்டு. அதாவதுங்க பருப்பு வந்து நம்ம நார்மலாக வந்து மரத்துலேருந்து உளுந்த பிறகு நம்ம வெட்டி வச்சு களத்தில்,
சரிங்க. சரிங்க. காய் நல்லா காஞ்சிச்சுன்னா மட்டை வாங்க முடியலன்னா வெட்டுறது.
ஆமாங்க, அப்படியே நேர் வெட்டு வெட்டுனா அது கோடாலி வெட்டுங்க.
அப்படி பருப்பு வெளியே எடுத்துறது.
ஆமாம், பருப்பு வெளியே எடுத்துறதுங்க. இது பார்த்தீங்கன்னா இது எப்படி நம்ம கோடாலி வெட்டு, இது அன்சல்பர்னு சொல்லுவாங்க.
சரிங்க.
நம்ம வந்து பியூரிட்டி ஆஃப் ஆயில் வந்து இது வந்து கேரளாஸுங்க.
சரி. சரிங்க.
நம்ம உங்களுக்கு எல்லாத்துக்கும் உலகத்துக்கே தெரியுங்க. நம்ம கேரளாவில் தான் தேங்காய் எண்ணெய் வந்து நம்ம அதிகமாக யூஸ் பண்ணுறாங்க. அவங்க நார்மலாக ஃபுட் கல்ச்சரே கோகனட் ஆயில்ஸ் தான் யூஸ் பண்ணுவாங்க. ஸோ வந்து இந்த மாதிரி கிரேடுங்க, அதாவது இது செகண்ட் குவாலிட்டியில் தான் வைப்பாங்க. ஏன்னா நார்மல் கொப்பரை மாதிரி வராமல் இந்த மாதிரி வந்து கோடாலி வெட்டாக வரங்காட்டிங்க இதை வந்து செகண்ட் கிரேடில் தான் வைப்பாங்க.
ம்.
ஆனால் இது வந்து 0.2 கண்டென்ட் தான் எஃப்எஃப்ஏ இருக்குங்க. அதாவது ஃப்ரீ ஃபேட்டி ஆசிட் சொல்லுவாங்க. அந்த ஃப்ரீ ஃபேட்டி ஆசிட்ஸை வச்சு தான் நம்ம வந்து ஒவ்வொரு ரகமாக நம்ம பிரிப்போங்க. பருப்பே பல ரகம் இருக்குதுங்க. இதில் கிட்டத்தட்ட எங்கள் அப்பா காலத்துலேருந்து ஒரு அனுபவம் இருக்கிறங்காட்டிங்க செகண்ட் குவாலிட்டி வந்து அனுபவத்தினால மட்டும்தான் நம்ம வந்து கற்றுக்க முடியுங்க. எப்படின்னா வந்து 0.2லேருந்துங்க 20 FFA வரலும் இருக்குங்க. 20 22 FFA வரலும் கூட நம்மளுக்கு வந்து 20லேருந்து 22 FFA கூட நம்மளுக்கு பருப்பு வருங்க. இது பார்த்தீங்கன்னா வந்து இதை வந்து நம்ம செக்கெண்ணெய்லாம் ஆட்டுறாங்களேங்க, அந்த குவாலிட்டிக்கு வந்து இதெல்லாம் எடுத்துகிட்டு போவாங்க.
ஆமாங்க.
இதை எடுத்துகிட்டு போயிட்டு பியூரிட்டி, இது கேரளா சைட்ஸு, நம்ம ஊரில் வந்து இந்த மரச்செக்கெண்ணெய்லாம் போட்டிருக்கவங்க வந்து இந்த மாதிரி பருப்பு எடுப்பாங்க. இப்போவே இங்கே பார்த்துக்கிட்டிங்கன்னா இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து ஒரு 5 பாயிண்ட் வருங்க. 5 FFA அப்படிம்பாங்க.
சரிங்கண்ணா.
அது வந்து 0.2ங்க.
2ங்க.
இது 5 FFA அப்படிம்பாங்க.
சரிங்கண்ணா.
இது ஒரு ரேட்டுங்க.
சரிங்க.
அதாவது
அதோட இது ரேட் கம்மியாக தான் போகும் இல்லைங்களா?
ஆமாமாங்க, அது வந்து குவாலிட்டி வந்து நம்பர் 1 குவாலிட்டி வருங்க.
சரிங்க.
மட்டத்துலேயே நம்பர் 1 குவாலிட்டி, மட்டமே சொல்ல முடியாதுங்க.
மட்டம் நல்ல பருப்பு
கோடாலி வெட்டுன்னு இருக்கிற ஒரு காரணத்துக்காக அதை வந்து இந்த குடோனில் வந்துருக்குதுங்க.
அங்கங்கே வந்திருக்குதுங்க. சரிங்க.
இது ஒரு 5 FFA வருங்க.
சரிங்க.
இது வந்து பார்த்தீங்கன்னா 0.5 வருங்க. இது வந்து இது வந்து பியூரிட்டி அதாவது 0.5ங்க பியூரிட்டியான பருப்பு தானுங்க.
இது என்ன பருப்புங்க? சல்பர் இல்லாதது.
இல்லைங்க, இதெல்லாம் சல்பர் தான் பார்த்தீங்களா?
சல்பர் தான்.
ஒரே நிமிஷங்க, சல்பருக்கும் இது காமிச்சிக்கிறேன்.
சரிங்கண்ணா.
இது வந்து என்ன கலர் வந்து டார்க்காக இருக்குது பாருங்க, ப்ரௌனிஸாக. இது அன்சல்பருங்க.
ஆமாங்க, இது அன்சல்பரு.
இது பாருங்க ஆரஞ்சு கலர் இருக்குது பார்த்தீங்களா?
சல்பரு.
சல்பர் வச்சதுங்க.
சரி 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 சரி
ஸோ அது மாதிரி வந்துங்க இது ஒவ்வொன்று கேடர் வந்து நம்ம மாறிக்கிட்டே இருக்குங்க.
சரிங்க.
இந்த பருப்பு பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக ஃபங்கஸ் அடித்து இப்படி இருக்குதுங்களா?
இது என்ன பண்ணுறதுங்க?
ஆனால் இதுவுமே வந்து பார்த்தீங்கன்னா இது ஒரு எஃப்எஃப்ஏ கணக்கு போடணுங்க.
சரிங்க
இப்போ பார்த்தீங்கன்னா இது பார்த்தா ஃபுல்லாக ஃபங்கஸ் அடிச்சிருக்குதுங்க.
சரிங்க
இது நல்ல வியாபாரி என்ன பண்ணுவாங்க, இப்படி உடச்சி பார்த்துங்க, இந்த பருப்பு இப்படி உடச்சி பார்ப்பாங்க.
சரிங்க சரிங்க
உடச்சி பார்த்தோன்னா உள்ளே எந்த அளவுக்கு இந்த ப்ரௌனிஸ் ஏறி இருக்குது அப்படின்னு பார்த்து இது ஒரு 3 எஃப்எஃப்ஏ வரும்னு சொல்லிட்டு நாங்கள் கணக்கு போட்டு எழுதுவோங்க.
சரிங்க. அதுக்கு தகுந்த மாதிரி தான் எழுதுவீங்க.
ஆமாங்க, அதுக்கு தகுந்த மாதிரிங்கண்ணா. ஆனால் பருப்பு வந்து பார்த்தீங்கன்னா மற்ற பருப்பு இன்றைக்கி வந்து 257, 60, 70ன்னு சொல்லி விலை போயிட்டு இருக்குதுங்க.
சரிங்க.
எல்லா பருப்பும் அது அந்த ரேட்டுக்கு போயிடாதுங்க.
போயிடாது.
50 ரூபாலேருந்துங்க இன்றைக்கி 50 ரூபாய்க்கு தூள் கலந்து தூள்லாம் வருங்க.
சரிங்க.
50 ரூபா 30 ரூபா தூள் இருந்துங்க 250, 60, 70 வரலும் குவாலிட்டி பொறுத்து மாறிட்டே இருக்குங்க. இதில் வந்து குவாலிட்டி தான் வித்தியாசங்க.
குவாலிட்டி வச்சு தான் வியாபாரிகள் வந்து
ஆமாம், இப்போ உலகத்தில் எல்லாருமே என்ன நினைக்கிறாங்கன்னா வந்து எல்லா பருப்பும் 260 70 போகும்னு நினைக்கிறாங்க.
போகு அப்படின்னு நினைக்கிறாங்க.
அப்படிலாம் கிடையவே கிடையாதுங்க. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி மார்க்கெட் ரேட்டுக்கு ஒரு 216 ரூபா 17 ரூபா அந்த ரேட்டுக்கு போகுங்க.
சரிங்க.
இதுவுமே வந்து பார்த்தீங்கன்னா 5 எஃப்எஃப்ஏ ஆயில் என்ன ரேட்டு, 3 எஃப்எஃப்ஏ ஆயில் என்ன ரேட்டு, 2 எஃப்எஃப்ஏ ஆயில் என்ன ரேட்டுன்னு சொல்லிட்டு ரிஃபைனரிஸ்காரங்க வந்து அவங்க பையர்ஸ் வச்சு ரிஃபைனரிஸ்காரங்க முடிவு பண்ணுவாங்க.
ஆ
அவங்ககிட்ட இருந்து எங்களை மாதிரி ஆயில் மில்காரங்க என்ன பண்ணுவாங்கன்னா இந்த 5 எஃப்எஃப்ஏ இன்றைக்கி அவங்க ரேட் கேட்போங்க.
சரிங்க சரி.
நம்ம கணிப்புங்க. ஒரு மில்லுக்காரங்க இது 6 எஃப்எஃப்ஏன்னு நினைப்பாங்க, நாங்கள் எங்களை பொறுத்தவரை இது 5 எஃப்எஃப்ஏன்னு நினைப்போம், ஒருத்தங்க 3 எஃப்எஃப்ஏன்னு நினைப்பாங்க. அதை வந்து நம்ம கருத்து கணிப்பு கரெக்டாக இருந்து இதில் நம்ம பயணிச்சோம்னா கரெக்டாக பயணிக்கலாங்க.
இப்போ கொடுமுடி ஒழுங்குமுறை விற்பனை கொடுத்து பார்த்தலாமுங்க. 30/6/2025 இதே நம்ம திங்கக்கிழமை தானுங்க. மொத்த வரத்து பார்த்தீங்கன்னா 752 மூட்டைகளில் விவசாயிகள் வந்து தேங்காய் பருப்பு கொண்டாந்துருக்குறாங்க. முதல் தர பருப்பு பார்த்தலாம் ஃபஸ்ட்டு. அதிகபட்ச விலைன்னு பார்த்தீங்கன்னா 262 ரூபா 89 காசுங்க கிலோ ஒன்றுக்கு. குறைந்தபட்ச விலைன்னு பார்த்தீங்கன்னா 253 ரூபா 39 காசுங்க. சராசரி விலை 260 ரூபா 80 காசுக்கு விலை போயிருக்குதுங்க. இது வந்து முதல் தரப்பருப்புங்க. இரண்டாம் தரப்பருப்பு பார்த்தீங்கன்னா கிலோ ஒன்றுக்கு அதிகபட்ச விலைங்க. ரெண்டாம் தரத்தில் அதிகபட்ச விலை 257 ரூபா 50 காசுங்க. குறைந்தபட்ச விலை 186 ரூபா 99 காசுங்க. சராசரி விலைன்னு பார்த்தீங்கன்னா 252 ரூபா 39 காசுக்கு விலை போயிருக்குதுங்க. வீடியோ பார்த்துருப்பீங்க, பருப்பு நிலவரம் உங்களுக்கு தெரிஞ்சிருக்குங்க. 4 பேர்த்துக்கு அனுப்பிச்சி வைங்க மறக்காமல்.
இப்போ வந்து நம்ம சாம்பிள் எல்லாம் பார்த்தோம்ங்க.
ஃபேஸ்புக் பேஜாக இருந்தால் லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள், வீடியோ ஷேர் பண்ணுங்கள்.
நீங்கள் ஆக்சுவலாக வந்து வீடியோ பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஃபுல்லாகவே நம்ம தேங்காய் பருப்பு ஒவ்வொரு மூட்டையாக நம்ம போய் பார்த்தோம்ங்க.
நீங்கள் பார்க்குற ஒவ்வொருத்தரும் ஷேர் பண்ணிங்கன்னா ஒரு 1000 பேர் பல்லாயிரக்கணக்கான பேருக்கு போகுங்க.
உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேங்க. மறக்காம நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கனை கிளிக் பண்ணுங்க.
யூடியூப் சேனலாக இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுங்க.
இது நல்ல தகவலாக இருக்குது, நாலு விவசாயிக்கு பயனுள்ளதாக இருக்குன்னா நீங்கள் வாட்ஸ்அப் மூலமாக ஸ்டேட்டஸ் வைங்க, வாட்ஸ்அப் மூலமாக நிறைய பேருக்கு அனுப்பிச்சி வைங்க.
வாட்ஸ்அப் மூலமாக 4 பேருக்கு அனுப்பிச்சி வைங்க. மீண்டும் நல்லதொரு சந்திப்பில் சந்திக்கிறேனுங்க. நன்றி, வணக்கம்ங்க.
ஃபேஸ்புக் பேஜில் பார்த்தீங்கன்னா மறக்காமல் லைக் பண்ணி நம்ம சேனலை.